டிசம்பர் என்றால், டிசம்பர் மாதம் என்றால் டேஞ்சர், டேமேஜ் இதுதான் நடக்கும் இந்த நாட்டில். ஏன்னா டிசம்பர் மாதம் என்றால் ஏன் டேமேஜ் ஆகுது, ஏன் டேஞ்சர் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா? மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. எவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க?
போன போதும் இது தேரு போகும் வீதி. வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும்.